Palestine த்தின் காசா மீது Israel போர் தொடுத்து வருகிறது. இந்த நிலையில்தான் Delhi யில் Israel தூதரகத்தின் பின்புறம் வெடிகுண்டு வெடித்ததாக வந்த போன் காலால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. Israel உக்கும் Palestine த்தின் காசா பகுதியில் ஆட்சி நடத்தி வரும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே மோதல் போக்கு இருந்து வருகிறது. ஹமாஸ் அமைப்பினரை Israel தீவிரவாத அமைப்பாக அறிவித்துள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஹமாஸ் திடீரென்று Israel மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. மேலும் Israel உக்குள் நுழைந்து 200க்கும் அதிகமானவர்களை ஹமாஸ் அமைப்பினர் பணைய கைதிகளாக பிடித்து சென்றனர். இதையடுத்து Israel பிரதமர் நெதன்யாகு போர் தொடங்கிவிட்டதாக கூறி காசா மீது வான்வெளி, தரைவழி தாக்குதலை தொடங்கியுள்ளார். 2 மாதங்களை கடந்தும் இந்த போர் நீடித்து வருகிறது. தற்போது வரை இரண்டு தரப்பையும் சேர்ந்த 15,000 பேர் வரை இறந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையேதான் Israel போர் நடவடிக்கையை கைவிட வேண்டும் என ஈரான் உட்பட பல இஸ்லாமிய நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. குறிப்பாக Israel போரை நிறுத்தாவிட்டால் எதிர்காலத்தில் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி படையினர் மிரட்டல் விடுத்து வருகின்றனர். மேலும் Israel கப்பலை செங்கடல் பகுதியில் ஹவுதிகள் சிறைப்பிடித்து தாக்குதல் நடத்தியதாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. இது ஒரு புறம் இருக்க, Delhi யில் சாணக்கியபுரி பகுதியில் இந்தியாவுக்கான Israel தூதரகம் உள்ளது. இந்த தூதரகத்தின் பின்புறத்தில் காலியாக உள்ள வீட்டு மனையில் வெடிகுண்டு வெடித்ததாக நேற்று மாலை 6 மணிக்கு Delhi தீயணைப்புத் துறைக்கு மர்ம நபர் ஒருவர் போன் செய்துவிட்டு இணைப்பை துண்டித்துள்ளார். போர் நடவடிக்கைக்கு நடுவே இந்த போன் கால் வந்தது. இதையடுத்து போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் அங்கு விரைந்து சென்றனர். அப்போது அங்கு எந்த பொருட்களும் வெடிக்கவில்லை. அதோடு போனில் பேசிய நபர் வெடிகுண்டு வெடித்ததாக புரளி கிளப்பியதும் தெரியவந்தது. இதையடுத்து போன் வந்த எண்ணை வைத்து போலீசார் அந்த நபரை தேடி வருகின்றனர். மேலும் வெடிகுண்டு தொடர்பான போன் கால் மற்றும் காசா மீதான போர் நடவடிக்கை உள்ளிட்டவற்றால் தற்போது Israel தூதரகம் மற்றும் அதனை சுற்றிய இடங்களில் போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது.